தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை Karpaga Lakshmi Suresh. ஒவ்வொரு முறையும் உங்களை சந்திக்கும் பொழுது பல ஆன்மீக தகவல்களை பேசிக்கொண்டிருக்கின்றோம் அப்படிதான் சொல்லணும். ஏன் உங்களுக்கு தெரியாத விஷயத்த நான் சொல்ல போறதில்லை. நான் சொல்ற விஷயத்த நீங்க மறுபடியும் கேட்கும் பொழுது சரி இறைவனே இந்த விஷயத்த மறுபடியும் நம்மளை கேட்க வைக்கிறார் அப்படின்ற ஒரு உணர்வோட தான் எடுத்துக்கிறீங்க. vinayagar chaturthi, விநாயகர் வழிபாடு, அதை ரொம்பவே நாம நினைத்து கொண்டிருக்கும் இவ்வேளையில் முருகனுக்கு arupadaiveedum ரொம்ப பிரசித்தி. அதை பத்தி நம்ம நக்கீரர் அருளி செய்த திருமுருகாற்றுப்படை பார்த்திருக்கோம். சமீபமா நம்ம திருப்பரங்குன்றத்து கும்பாபிஷேகம், திருச்சீரலைவாய்னு சொல்லப்படுற திருச்செந்தூரனுடைய கும்பாபிஷேகம், பழனி, திரு ஏரகம், திருத்தணிகை, பழமுதிர்ச்சோலைன்னு எப்பவுமே முருகனுடைய அறுபடை வீடையும் கொண்டாடுவோம் தமிழர்கள். நம்ம எல்லாருக்குமே விநாயகர் வழிபாடின் மீதும் பெரிய ஒரு பற்று உண்டு. சொல்ல போனா பெரிய பூஜை முறைகள்லாம் இல்லாம எளிமையா நாம அணுகக்கூடிய தெய்வம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுமுதற் கடவுள் விநாயகர். ஆத்தங்கரையா வந்துடுவார், குளத்தங்கரையா வந்துடுவார். மண்ணுல வச்சாலும் சரிப்பா, மஞ்சள்ல வச்சாலும் சரி, சாணத்தில் வச்சாலும் சரி, ஏன் வீட்டுல அந்த கொழுக்கட்டை பண்ணும் பொழுது அரிசி மாவுலயும் முதல்ல பிள்ளையார் வச்சுட்டு தான் நம்ம அவருக்கான நைவேத்தியத்தையே ஆரம்பிப்போம். அப்படி எங்க கூப்பிட்டாலும் குழந்தை மாதிரி குரு மாதிரி ஓடி வந்து அருளும் ஒரு தெய்வம் உண்டு என்றால் அதுதான் பிள்ளையார். இந்த பிள்ளையாருக்கும் arupadaiveedu உண்டு. சரி, இப்ப பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு என்ன பண்றோம்? மண்ணால் கணபதியை அழகா உருவம் செய்து வழிபாடு செய்து மறுபடியும் கடலில் விசர்ஜனம் செய்கின்றோம். சிலருக்கு இது கொஞ்சம் வருத்தமா இருக்கும். இதை வந்து மும்பை அங்க ரொம்பவே ரொம்ப அழகா கொண்டாடுவாங்க. ஒரு வார விழாவா இந்த vinayagar chaturthi விழாவை அப்படியே ரொம்ப விமரிசையாக கொண்டாடுவார்கள். பூமி தான் சாமி, சாமி தான் பூமி அப்படின்னு சொன்னா அது பிள்ளையார் தான். ஏன்? இந்த உலகத்துல இருக்கிற பஞ்சபூதத்தால ஆன நாம் கொஞ்ச நாள் அப்படியே கொண்டாட்டமா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சமயத்துக்கு அப்புறம் நாமளும் இந்த பூமியை விட்டு மறைஞ்சு மறுபடியும் அந்த பஞ்சபூதத்துக்கிட்டேயே போய் ஐக்கியமாயிடுவோம். அந்த நீர், பஞ்சபூதத்தில் இருக்கும் நீர் தான் நமக்கு ரத்தம், காற்று தான் சுவாசம், இப்படி நமக்குள்ள இருக்கக்கூடிய வெப்பம் தான் நெருப்பு. இப்படி பஞ்சபூதமும் கொடுத்த ஒரு உடம்பு தான் இது. மறுபடியும் அந்த பஞ்சபூதத்துக்கிட்ட கொடுத்துட்டு இந்த ஆன்மா மட்டும் இறைவனை சென்று அடையும். இதுதானே நம்ம நம்பிக்கை. இதை உணர்த்தும் இந்த பூமிதான் சாமி என்ற மாபெரும் உண்மையை உணர்த்துவது கணபதி கடவுள். அதுலதான் மண்ணால வராரு, கொண்டாடுறோம், மறுபடியும் மண்ணோடு அவர் கரைஞ்சு விடுறாரு, நீக்கமர நிறைந்திருக்கின்றார் என்ற உயரிய தத்துவத்தை உணர்த்தும் ஒரு விழாதான் இந்த vinayagar chaturthi. கேது தோஷம் அப்படின்னு யாருக்காவது இருந்தா, சர்ப்ப தோஷம் யாருக்காவது இருந்தா, சனி தோஷம் என்ன ஆகும்னா இந்த தோஷங்கள் எல்லாம் சில விஷயங்கள் சிலருக்கு கிடைக்காம செய்யும். ஆனா பல காலம் அப்படியே கை கிட்ட இருக்கும், இதோ நாளைக்கு கிடைச்சிரும், திருமணம் அப்படியே கை கூடி வருது, இந்த மாதம் குழந்தை கண்டிப்பா உருவாகிடும், வேலை கிடைக்க போகுது, வீடு கட்டிடுவோம், லேண்ட் எல்லாம் பார்த்துட்டோம், இந்த தருவாயில காரியங்கள் அப்படியே தடைப்பட்டு விடும். இந்த காரிய தடைகளுக்கான மாபெரும் உதவி செய்யும் ஒரு கருணை கடவுள், எளிய கடவுள், அழகு கடவுள் யாருன்னா நம்முடைய நீல திருமேனி கொண்ட விநாயக பெருமான். அவ்வை ரொம்ப அழகா விநாயகர் அகவலில் நீல திருமேனியும்னு பாடுறாங்க. எந்த ஒரு காரிய தடைக்கும் இந்த vinayagar chaturthi அன்று விநாயகர் அகவலை படிக்க துவங்குங்கள். ஒரு சமயம் நம்ம இதுக்குன்னே தனி பதிவு அதனுடைய அற்புதத்தை சொல்ல வேண்டும். ஒரு 48 நாள் நீங்க சொல்லணுமா? அந்த வார்த்தைகள் கொஞ்சம் கடினமா இருந்தா பரவாயில்ல. இன்னைக்கு யூடியூப் இருக்கு, டிவி இருக்கு, எவ்வளவோ விஞ்ஞான வசதிகள் இருக்கு. கேட்க ஆரம்பியுங்கள். விநாயகரை மனதார தொழுது காரிய வெற்றியை வேண்டி ஒரு 48 நாள் விநாயகர் அகவலை கேட்க துவங்குங்கள். இதை கேட்கிற நிறைய பேர் விநாயகர் அகவலை தினமுமே கேட்கிற ஒரு பழக்கம் வச்சிருப்பீங்க. அதை வாழ்க்கை முழுக்க கடைபிடியுங்கள். யாரெல்லாம் விநாயகர் அகவலை கேட்டு விநாயகரை வணங்குகின்றோமோ தடைகளை நாம ரொம்ப எளிமையா கடந்து விடலாம். இப்ப ஒரு அழகான விநாயகர் பயணம் முடிஞ்சா நேராவே போயிட்டு வாங்க. முடியலையா இந்த பிள்ளையார் சதுர்த்தி அன்று அப்படியே கண்ணை மூடி இப்ப நான் சொல்ல போற 6 தலங்களை கேளுங்கள். ஒரு அழகான விநாயக பெருமானின் அறுபடை வீட்டையும் தரிசித்த புண்ணியமும் பேரும் நமக்கு கிடைத்துவிடும். எதெல்லாம் அந்த arupadaiveedu? முதல் படை வீடு சுவாமிங்க ரொம்ப பிரசித்திங்க. அண்ணாமலைக்கு அரோகரானு. உண்ணாமுலைய அங்க போனா கொண்டாடுவாங்க. பொன்னாங்கண்ணி கீரை சமைச்சு வச்சா உண்ணாமுலை ஓடி வந்து சாப்பிடுவான்னு கீரைய உண்ணாமுலை பேர் சொல்லி ஊட்டும் பழக்கம் இன்னும் திருவண்ணாமலை அந்த இடத்துல எல்லாம் இன்னும் உண்டு. சரி, இப்படி அண்ணாமலை பிரசித்தி, உண்ணாமலை வரப்பிரசாதி, அவங்க மட்டுமா? அருணகிரியார் அப்படின்ற ஒரு பெரும் திருப்புகழ் அளித்த அருளாளர் கிடக்க செய்தது நமக்கு திருவண்ணாமலை. அப்ப முருகன் இளவல் பெருமானும் ரொம்ப அழகு, ரொம்ப ரொம்ப பிரபலம். ஆனா பலருக்கும் தெரியாத விஷயம், அல்லல் போம் விநாயக கடவுள். அல்லல் அப்படின்ற துன்பத்தை போக்கும் கடவுளாக இருக்கும் விநாயக பெருமான் மிக மிக சக்தி வாய்ந்தவர். அருணை அப்படின்னாலே இன்னைக்கு மக்கள் கூட்டமா போறாங்க. அங்க இருக்கிற முழுமுதற் கடவுள் விநாயகரை வணங்கிதான் கந்தர் அலங்காரத்தையே நம்முடைய அருணகிரியார் துவங்குகின்றார். அப்ப அங்க இருக்கக்கூடிய விநாயகர் அல்லல் போம் விநாயகர், துன்பத்தை போக்கும் கணபதி, முதல் படை வீட்டு விநாயகர். இப்ப திருவண்ணாமலைக்கு அரோகரான அங்க இருக்கக்கூடிய அல்லல் போம் விநாயகரை தரிசித்தோம். என்னென்ன கஷ்டமோ என்னென்ன அல்லலோ, அன்னை வயிற்றில் பிறக்கும் துன்பமும் போகும். போறோம், இந்த பிறவியில நான் பட்டதெல்லாம் போதும் அப்படின்னு கேட்டா நீங்க இக சௌபாகியங்களை கேட்டாலும் அருளுவார், பர சௌபாகியத்தை கேட்டாலும் அருளுவார். அப்படி அல்லல் போம் விநாயகரை கண்டு தரிசித்து விட்டோம், நம்முடைய அல்லல்கள் யாவும் மாய்ந்தன. நல்ல ஒரு சந்தோஷத்தோட இருக்கும். அப்படியே அடுத்த படை வீட்டு விநாயகரை தரிசிக்க செல்லலாம் வாருங்கள். இரண்டாம் படை வீடு விருத்தாச்சலம் திருமுதுகுன்றம். அதுக்கு பேர் என்னவா? முதுகுன்றமா. அண்ணாமலைக்கெல்லாம் கூட முன்னாடியே வந்திருக்கும்பா, முதுமையான குன்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக மிக பழமையான சுந்தரரோடு சுவாமி அப்படி ரொம்ப கொஞ்சி விளையாடிய தலம் விருத்தாச்சலம். இங்கே இருக்கக்கூடிய ஆழத்து விநாயகர் இரண்டாம் படை வீட்டு விநாயகர். வாழ்க்கையில எந்த அளவு ஆழம் போனாலும் சரி, இனிமே நமக்கு வாழ்க்கைக்கு ஏதாவது நம்பிக்கை இருக்கா? இதை விட பிரச்சனை யாருக்காவது இருக்குமா? இனிமே வாழ முடியுமா? எந்த அளவு ஆழம் போனாலும் நம்மை உயர வரச் செய்யும் ஆற்றல் ஆழத்து பிள்ளையாருக்கு உண்டு. அவர்தான் இரண்டாம் படை வீட்டு விநாயகர். ஆழத்து விநாயகரை வணங்கி வாழ்க்கையில் நாமும் உயர வேண்டும் என வேண்டி மூன்றாம் படை வீடு. இந்த படை வீடும் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். யாருக்குங்க ஆசை இல்ல? அதாவது மணி விழான்ற 60வது கல்யாணம், 70வது கல்யாணம், சதாபிஷேகம், இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையிலையும் நடக்காதா? திருக்கடவூர்ல என்னுடைய குழந்தைங்க பண்ணி வைக்க மாட்டாங்களா அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே உண்டு இல்லையா? வாருங்கள், thirukkadavur செல்வோம். வந்தோமா? முதல்ல அபிராமி தான் இருப்பா. அந்த முதல் சன்னதியில் அபிராமியை தரிசனம் செய்து அபிராமி கடைக்கண்களே என பாடி அவளிடம் அருளும் பொருளும் வாங்கி அங்கு இருக்கும் அமிர்த குடம், அமிர்த கடம் என்று இருக்கக்கூடிய அந்த அமிர்தகடேஸ்வரரை வணங்கி இருப்போம். இது நமக்கு ரொம்ப பிடிச்ச கோயிலாச்சே. ஆனா இங்க இருக்கிற இன்னொரு கதாநாயகனை நான் சொல்ல போகின்றேன். இங்கு சென்றால் முதலில் வழிபாட்டிற்கு உரியவர் கள்ளவாரண விநாயகர். அது என்ன கள்ளவாரண விநாயகர்? குழந்தைய பார்த்து சொல்லுவோம், அது பார் கள்ளத்தனம் பண்ணாத. சம்பந்தர் சொல்லலையா, உள்ளம் கவர்கள்வன் அப்படின்னு சிவபெருமான சொல்லலையா? கிருஷ்ணனை விளையாட்ட வெண்ணெய் திருடன்னு சொல்லலையா? அது போல கள்ளவாரண கணபதி, வடமொழியில சோர கணபதின்றது பேராம். எதனால தெரியுமா? பார்க்கடலை கடைஞ்சாங்க. இந்த வரலாறெல்லாம் உங்களுக்கு தெரியும். தேவர்களுக்கு சிவபெருமான் உதவியாலும் திருமாலின் உதவியாலும் அமுதம் கிடைத்தது. அதை பகிர்ந்து உண்ண ஒரு நல்ல இடம் வேணாமா? அதனால திருக்கடவூருக்கு வந்துட்டாங்களாம். வந்து தேவர்கள் எல்லாம் லைனா உட்கார வச்சிருப்பார் போல இருக்கு இந்திரன். அப்படியே எல்லாரும் உட்காருங்க, வரிசையா வாங்க, கொஞ்சம் கொஞ்சமா அமுதம் தரேன் அப்படின்னு சொல்றதுக்குள்ள அந்த அமுத குடம் காணாம போயிடுச்சு.
தேவேந்திரனுக்கு ரொம்ப வருத்தம், எவ்வளவு கஷ்டப்பட்டு கடைஞ்சோம், திருமால் உதவியில கொஞ்சம் அந்த அமுதம் கிடைத்தது, ஆலகால விஷத்தை நம்முடைய சிவபெருமான் எடுத்துக்கொண்டார், இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்த அந்த அமிர்த குடம் எங்க? ஏ உன்கிட்ட கொடுத்தேன், என்கிட்ட கொடுத்தேன், வீட்டுல ஏதாவது காணோம்னா இப்படி தானே பண்ணுவோம், உன்கிட்ட தானே கொடுத்தேன் அப்படின்னு யார் மேலேயாவது சொல்லுவோம். இப்படி எல்லாரும் இருக்கும் பொழுது அமிர்த குடம் காணவில்லை. ரொம்ப வருத்தத்தோடு இருக்கும் பொழுது அங்கிருந்த ஒரு பெரியவர் சொல்றாராம், தேவேந்திரா, இந்த ஒரு மகத்தான செயலுக்கு முதலில் நீ விநாயகரை வழிபாடு பண்ணி அல்லவா இந்த அமுதத்தை அவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே, ஆமால விநாயகர் வழிபாடு தானே முதல் வழிபாடு, மறந்து விட்டோம் என்று விநாயகரை வணங்கின உடனே ஓடி வந்து குழந்தை விநாயகர் அந்த அமிர்த குடத்தை கொடுத்தாராம். அதனால மூன்றாம் படை வீடு இங்கே விநாயகருக்கு கள்ள வாரண கணபதி. நான்காம் படை வீடு திரு ஆலவாய் அண்ணல் குடியிருக்கும் தடாதகை பிராட்டி ஆட்சி புரியும் மீனாட்சி உடனாய சுந்தரேச கடவுள் தமிழ் சங்கம் வளர்த்த பாண்டிய நாட்டில் இருக்கும் அருள்மிகு சித்தி விநாயகர். முக்குருணி விநாயகர் எல்லாருக்கும் தெரியும், மதுரையில இங்க இருக்கக்கூடிய சித்தி விநாயகர். இந்த விநாயகரை வணங்கித்தான் மாணிக்க வாசகர் குதிரை வாங்க கிளம்புறாராம். பாண்டிய மன்னன் கிட்ட இருந்து பொற்காசுகளை வாங்கி அவர் குதிரை வாங்க கிளம்பும் பொழுது கிழக்கு கடற்கரை ஓரமா அந்த அரபியக்காரர்கள்லாம் வந்து குதிரை விற்கிறாங்கன்றதுக்கு தான் அவர் போறாரு இல்லையா? அப்படி போவதற்கு முன்பு மதுரையில் வீற்றிருக்கும் அருள் பாலிக்கும் வரசித்தி விநாயகரை வணங்கி அவர் கிளம்பினாராம். குதிரை வாங்க வேண்டும் என்று கிளம்பியவருக்கு இன்னைக்கு வரை திருவாசகத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் ஒரு அருளை கொடுத்தது இந்த விநாயகருடைய அருள். அதனால நான்காம் படைவீடு மதுரையில் இருக்கும் சித்தி விநாயகர். ஐந்தாம் படைவீடு கேட்டதை கொடுக்கும் பிள்ளையார் பட்டியின் நாயகன் karpaga vinayagar. எதை கேட்டாலும் தருவாருங்க. ஒரு கற்பக மரத்துக்கிட்ட போய் கேட்க வேண்டாமா? இப்ப எனக்கு ஒரு அழகான ஒரு வீடு கிடைச்சா நல்லா இருக்கும் நினைச்சா போதும், எனக்கு வேணும், கேட்கவே வேண்டாமா. நினைத்தாலே கொடுக்கும் கற்பகத்தரு தேவேந்திரம் லோகத்துல இருக்கக்கூடிய ஒரு மரம். இந்த பிள்ளையாருக்கும் karpaga vinayagar. ஆனா அந்த கற்பக மரத்துக்கும் இந்த கற்பக பிள்ளையாருக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் உண்டு. எனக்கு தேவையில்லாத ஒன்றை நினைத்தாலும் கற்பக மரம் கொடுத்து விடலாம். ஆனால் எனக்கு எதெல்லாம் நல்லன செய்யுமோ அதை மட்டுமே கொடுக்கும் ஆற்றல் இந்த கற்பக விநாயகருக்கு உண்டு. இந்த கற்பக விநாயகரை தொழுதால் வாழ்க்கையில் செல்வ வளங்கள் பெறும். இவர்தான் ஐந்தாம் படை வீட்டு விநாயகர். நிறைவாக திருநாரையூரில் இருக்கும் பொல்லா பிள்ளையார் ஆறாம் படை வீடு. இன்னைக்கு திருமுறை கிடைச்சிருக்கு. நம்ம எல்லாம் தோடுடைய செவியன்னு ஒரு பக்கம் பாடுறோம், கூற்றாயினவாறு பித்தா பிறை சூடி இதெல்லாம் பாடுறோம் இல்லையா? இப்படி பாடுவதற்கு காரணமாக இருக்கும் திருமுறை பாடல்கள் எங்கே இருக்கின்றது என்று யாருக்குமே தெரியாத போது நம்பியாண்டார் நம்பியின் அவருடைய பூஜையின் காரணத்தால் விநாயகர் சிதம்பரத்துல இருக்குன்னு வழி காண்பித்தார். பொல்லா பிள்ளையார். பொல்லாத பிள்ளையாரா அப்படின்னு கேட்காதீங்க. பொல்லா அப்படின்னா டங் டங்குன்னு அடிச்சு நான் ஒரு திருமேனிய வடிவமைச்சேன்னா அதற்கு என்ன தெரியுமா, டங்கம்னு பேர். உளியால், அதை உளியின் உதவியால் டங் டங்குன்ற ஒலி வந்த திருமேனிகள். ஆனா உளிப்படாத திருமேனிகள் விடங்கம்னு பேரு. உளிப்படாமல் தானே தோன்றிய திருமேனிகளுக்கு விடங்கம்னு பேரு. அதுதான் பொல்லுதல் இல்லாத பொல்லா. அதனால இந்த விநாயகர் தானாக வந்தவர், தான் தோன்றியவர், அதனால் பொல்லா பிள்ளையார். இவர் திருநாரையூரில் இருக்கார். தயவு செஞ்சு இந்த தலத்துக்கெல்லாம் ஒரு தடவை போனீங்கன்னா சத்தியமாக வாழ்க்கை மாறிவிடும். இப்படி முருகப்பெருமானை கொண்டாடுவது போல அருணை, விருத்தாச்சலம், அங்கிருந்து thirukkadavur, திரு ஆலவாய் என்ற மதுரை, karpaga vinayagar அருள் பாலிக்கும் pillaiyarpatti, நிறைவாக thirunaraiyur பொல்லா பிள்ளையார் என்று விநாயகப் பெருமானின் அறுபடை வீட்டையும் இதோ இப்ப நம்ம ரெண்டு பேருமே எவ்வளவு அழகா ரசிச்சோம், மானசீகமாக தரிசனம் செய்தோம். ஒரு ஒருத்தரும் பூசலார் நாயனார் மாதிரி மனசுலயே நினைச்சிடலையா, இதுக்கே புண்ணியம் உண்டு. இப்படி மானசீக வழிபாட்டிற்கே புண்ணியம் என்றால் வாழ்க்கையில் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் இந்த arupadaiveedu முழு முதற் கடவுளை தரிசனம் செய்து கொண்டு வாருங்கள். வாழ்க்கையில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் வெற்றியாக நன்மையோடு எல்லாம் பெற்று, குறிப்பாக நல்லன பெற்று அழகான வாழ்க்கையை வாழுங்கள். கணபதி தாளினை பற்றுவோம். நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.